ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் படி ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து சொல்லும் பொருளும் என்னென்ன இருக்கோ அது வந்து ஒரே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய, சமூகம் என்ற சொல்லின் பொருள் மக்கள் குழு, விளைவு என்ற சொல்லின் பொருள் வளர்ச்சி, அசதி என்ற சொல்லின் பொருள் சோர்வு, ஆழிப்பெருக்கு என்ற சொல்லின் பொருள் கடல்கோள், மேதினி என்ற சொல்லின் பொருள் உலகம். அடுத்து பாருங்க, ஊழி என்ற சொல்லின் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு என்ற சொல்லின் பொருள் உள்ளத்தின் அறியாமை. அடுத்து பாருங்க, திங்கள் என்ற சொல்லின் பொருள் நிலவு. அடுத்து பாருங்க, கொங்கு என்ற சொல்லின் பொருள் மகரந்தம், அலர் என்ற சொல்லின் பொருள் மலர்தல். அடுத்து பாருங்க, திகிரி என்ற சொல்லின் பொருள் ஆணைச்சக்கரம். அடுத்து பாருங்க, பொற்கோட்டு என்ற சொல்லின் பொருள் பொன்மயமான சிகரத்தில், மேரு என்ற சொல்லின் பொருள் இமயமலை. இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், நாமநீர் என்ற சொல்லின் பொருள் அச்சம் தரும் கடல், அலி என்ற சொல்லின் பொருள் கருணை. அடுத்து பாருங்கள், காணி என்ற சொல்லின் பொருள் நில அளவை குறிக்கும் சொல். அடுத்து பாருங்கள், மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். அடுத்து பாருங்கள், இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை, ஒருமித்து என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. இது கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. இதுவும் பார்த்து வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், மாசற என்ற சொல்லின் பொருள் குற்றம் இல்லாமல். அடுத்த சொல்லின் பொருள் பாருங்கள். அடுத்து பாருங்கள், சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். அடுத்து பாருங்கள், தேசம் என்ற சொல்லின் பொருள் நாடு. அடுத்து பாருங்கள், தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. அடுத்து பாருங்கள், மூத்தோர் என்ற சொல்லின் பொருள் பெரியோர், மேதைகள் என்ற சொல்லின் பொருள் அறிஞர்கள், மாற்றார் என்ற சொல்லின் பொருள் மற்றவர், நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. இது பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், வற்றாமல் என்ற சொல்லின் பொருள் குறையாமல்.
அடுத்து பாருங்கள், நன்றி அறிதல் என்ற சொல்லின் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. அடுத்து பாருங்கள், ஒப்புரவு. இது வந்து பார்த்திங்கன்னா கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒப்புரவு என்ற சொல்லின் பொருள் எல்லோரையும் சமமாக பேணுதல். அடுத்து பாருங்கள், நட்டல் என்ற சொல்லின் பொருள் நட்பு கொள்ளுதல். அடுத்து பாருங்கள், நந்தவனம் என்ற சொல்லின் பொருள் பூஞ்சோலை. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். அடுத்து பாருங்கள், பண் என்ற சொல்லின் பொருள் இசை. இழைத்து என்ற சொல்லின் பொருள் பதித்து. அடுத்து பாருங்க அடுத்து பாருங்க மல்லெடுத்த என்ற சொல்லின் பொருள் வலிமை பெற்ற. அடுத்து பாருங்க, சமர் என்ற சொல்லின் பொருள் போர். நல்கும் என்ற சொல்லின் பொருள் தரும். கயனி என்ற சொல்லின் பொருள் வயல். மரம் என்ற சொல்லின் பொருள் வீரம். எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் பெருமகிழ்ச்சி. இது பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து களம் என்ற சொல்லின் பொருள் கப்பல். ஆழி என்ற சொல்லின் பொருள் கடல். கதிர்சுடர் என்ற சொல்லின் பொருள் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி என்ற சொல்லின் பொருள் மின்னல் கோடு. அரிசுவடி என்ற சொல்லின் பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, பணி என்ற சொல்லின் பொருள் தொண்டு. எய்தும் என்ற சொல்லின் பொருள் கிடைக்கும். எல்லாரும் என்ற சொல்லின் பொருள் எல்லா மக்களும். அல்லாமல் என்ற சொல்லின் பொருள் அதை தவிர. இதை பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தண்டொருள் என்ற சொல்லின் பொருள் தண்டொருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. இது கூட பார்த்து வச்சுக்கோங்க. தண்டொருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. இதை பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. இதோட எதிர்ச்சொல் கூட கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், கூர் என்ற சொல்லின் பொருள் மிகுதி. செம்மையர்க்கு என்ற சொல்லின் பொருள் சான்றோர்க்கு. ஏவல் என்ற சொல்லின் பொருள் தொண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பணினாலும் தொண்டு தான், ஏவல்னாலும் தொண்டு தான். இதை பார்த்து வச்சுங்க. அடுத்து பாராபரமே மேலான பொருளே. அஞ்சினர் என்ற சொல்லின் பொருள் பயந்தனர். அடுத்து பாருங்க, கருணை என்ற சொல்லின் பொருள் இரக்கம். வீழும் என்ற சொல்லின் பொருள் விழும். ஆகாது என்ற சொல்லின் பொருள் முடியாது. நீள்நிலம் என்ற சொல்லின் பொருள் பரந்த உலகம். இதோட எதிர்ச்சொல் கேட்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், முற்றும் என்ற சொல்லின் பொருள் முழுவதும். அடுத்து பாருங்கள், மாறு என்ற சொல்லின் பொருள் மழை. அடுத்து பாருங்கள், கும்மி என்ற சொல்லின் பொருள் வயிறு. இதை பார்த்து வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பூதளம் என்ற சொல்லின் பொருள் பூமி. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். மெய் என்ற சொல்லின் பொருள் உண்மை. தேசம் என்ற சொல்லின் பொருள் நாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் சொல்லும் பொருளும் இவ்வளோ தான் இருக்குது. இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சொல்லும் பொருளும் ஏழாம் வகுப்புலேருந்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். Okay, thank you.